சமூக வலைதளத்துல ரெண்டு டாபிக் தான் பேசப்படுது ஒண்ணு அரசியல் இன்னொன்னு சினிமா சினிமால இந்த மஞ்சுவல் வாய்ஸ் தான் பேசிக்கிட்டே இருக்காங்க குளியில விழுந்துருவாங்க நண்பர்கள் காப்பாத்துறாங்களா இன் கேஸ் நான் குளியில் விழுந்துருக்கேன் நீ காப்பாத்துவியா இல்ல சாப்பிட்டு சாவகாசம் கிடந்திருக்கியா இல்ல நீங்க விழுக மாட்டீங்க லீவ் கொடுத்தாதானே தானே கொடைக்கானல் போவீங்க லீவே கொடுக்க மாட்டாங்கல்ல லாஜி ஓகே வெல்கம் டு தி பெர்ஃபெக்ட் நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி நான் உங்கள் வருண் ஓகே அடிச்சு கூட கேட்பாங்க அப்போ கூட சொல்லிட்டாதுன்னு ஒரு காமெடி வரும் அது இப்போ கரெக்டாக பிஜேபிக்கும் எஸ்பிஐ வங்கிக்கும் பொருந்தி போகுதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சியிலிருந்து சொல்கிறாங்க என்ன விவகாரம்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிஜேபி அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டது தான் எலக்ட்ரோரல் பாண்ட் அது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது அதற்கு பிறகு இந்த ஆறு ஆண்டுகளில் மொத்தமாக பன்னெண்டாயிரம் கோடி கலெக்ட் ஆச்சுன்னாங்க அதில் பிஜேபி மட்டுமே இந்த எலக்ட்ரல் பான்னால ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சு கோடி வாங்கி சொன்னாங்க இந்த எலக்ட்ரல் பாண்ட் என்னன்னா அறிமுகப்படுத்தப்பட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா இது ரொம்ப சேஃபா இருக்கும் யார் பணம் கொடுத்தாங்கிற விவரம் கூட வெளியே சொல்ல தேவை கிடையாது ஆனால் அதோடைய ஸ்பெஷல் ஐட்டமே அப்படின்னாங்க இந்த ஸ்பெஷல் ஐட்டத்தை வச்சு சட்டத்துக்கு வந்து முரணானது இது ரத்து போட்டோன்னு சொல்லிட்டு உச்ச பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதி வந்து உத்தரவு போட்டாங்க அது மட்டும் இல்லாமல் மார்ச் பதிமூணுக்குள்ள எஸ்பிஐ யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து தேர்தல் தேர்தல் கமிஷன் மார்ச் வெளிப்படையாக அறிவிக்கணுங்கிறது உத்தரவா இருந்தது அன்னைக்கே சொல்லிருந்தேன் என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு இப்போ என்னன்னா ஐயா ஐயா எல்லாத்தையும் கேக்லேட் பண்ண முடியாதுங்க கொஞ்சம் கால அவகாசம் வேணும் எவ்வளவு கால வேணும் சுமார் நாலு மாசம் வேணுங்கன்னு சொல்லிட்டு இப்ப ஜூன் கடைசி வரைக்கும் கேட்டுருக்காங்க ஏன் என்ன பண்ண போறாங்களா அந்த நாலு மாசத்துல கணக்கு எடுத்து ஒவ்வொன்னா எஸ் உனக்கு அவங்க சொல்ற நியாயம் தான் எனக்கு தோணுது எஸ்பிஐ ஆல்ரெடி என்ன ட்ரோல் பண்ணுவாங்கல்ல கொஞ்சம் பொறுமையா வேலை செஞ்சு ஸ்லோவா ஸ்லோவா அவங்க ஸ்லோப்பி என்ன ஸ்லோவாங்கிற மாதிரி வேலை செய்வாங்க அதனால அவ்வளவு காலாவசம் தேவைதாங்கிறாங்க இல்ல அது பழைய இந்தியால புதிய இந்தியால தான் டிஜிட்டலா இருக்கு டட்னா உடனே வராங்க அப்ப மோடி அவமானப்படுத்துறாங்களா டிஜிட்டல் இந்தியாங்கிறாங்க டிஜிட்டல் இந்தியாலேயே மோடிக்கு வந்து சவால் கொடுக்குறாங்களா எஸ்பிஐ ஆமா அதான் கேள்வியா இருக்கு இப்போ என்ன சொல்றாங்க இப்போ இவ்வளவு நாள் வந்து எதிர்க்கட்சிகள் வந்து இடி ஐடி போன்ற தன்னாட்சி அமைப்புகளை பாஜகவோட அணின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இப்ப எஸ்பிஐயும் பாஜகவோட அணின்னு சொல்றாங்க இல்லங்கிற நீயே ஒத்துப்ப எஸ்பி வேலை சீக்கிரம் செய்வாங்களா கம்மியா ஸ்லோவா செய்வாங்களா அது ஸ்லோவா செய்வாங்க பட் இது பன்னெண்டாயிரம் கோடி தான் நாலு மாசம் வேணுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல ஆமா இப்ப எதிர்கட்சிகள் எல்லாமே கொந்தளிக்கிறாங்க கார்கே என்ன சொல்றாரு இதெல்லாம் கேலி கூத்தாக்குற செயல் உச்ச தீர்ப்பு கொடுத்துருக்காங்க இதெல்லாம் தட்டுனா வர்றது இதுக்கெல்லாம் இவ்வளவு காலவாசம் கேட்பாங்களா இவங்க வந்து இப்போ எஸ்பிஐ வரைக்கும் ஆதிக்கம் செலுத்துறாங்க கொடுத்துட்டாங்க பிஜேபி கவர்மெண்ட் அப்படிங்கிறாங்க ஆமாம் அதுலேயும் என்ன சொல்கிறாருனா ஜூன் பதினாறு வரையும் இந்த பதினேழாவது லோக்சபாக்கு காலம் இருக்கு அது வரையும் எக்ஸ்பைரி ஆகாமல் இருக்கும் இந்த லோக்சபா கரெக்டாக இவங்க ஜூன் முப்பதாம் தேதி கேட்குறாங்க உச்ச வந்து என்ன சொல்லியிருக்கு அது கருப்பு பணத்தை மாத்துறாங்க சட்ட விரோதம் அரசியலமைப்புலாம் சொல்லியிருக்கு ஸோ அதனால தேர்தல் வரட்டும் தேர்தல் முடியட்டும் அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு இந்தியாவோட லார்ஜஸ்ட் பேங்க்கை வச்சு இதை மறைக்க பார்க்குறாங்கன்னு சொல்லியிருக்காரு அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய முன்னாள் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெளிவா இல்லையா நிதித்துறையில இருக்காருங்கறதுக்காக தான் சொல்றது அமைச்சரும் கூட அவரு அவர் வந்து என்ன வந்து இருபது வருஷமா இந்த பேங்க் செக்டர்லதான் வேலை செஞ்சேன் இதெல்லாம் வந்து ஒரு நாள் கூட தேவைப்படாது இது இவங்க சொல்றது உண்மையா இருந்துச்சுன்னா எவ்வளவு அச்சப்பட வேண்டிய ஒரு சூழல் தான் நம்ம இருக்கும் அப்ப பேங்கோடைய ப்ராசஸ் சிஸ்டம் எவ்வளவு ஸ்லோவா நடைபெறுதா அப்பதுல பாதுகாப்பு இல்லையா நிறைய கேள்வி இருக்காரு பிடிஆர் ஆமா இதுக்கு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது எதுக்கு நாலு நிமிஷம் நாலு மாசம் ராகுல் வந்து என்ன சொல்றாரு நிறைய பருப்புகள் இருக்கு அதுல சில பருப்புகள் வந்து கருப்பார் இருந்தா பரவாயில்ல ஒட்டு பருப்புமே வந்து கருப்பா இருக்கு பருப்பா யாரை பார்த்து பருப்புங்கிறாரு ஏன் வெறுப்பு பிரச்சாரத்தை கூட்டுறாரு இருக்கும் ஓடு ஒரு கேஸ் ஆமா அதனால வந்து பருப்பு பருப்பு கருப்புன்னு யாரையோ சொல்லியிருக்காரு என்ன கேஸ் எத்தனை மாநிலத்தில் விழுகப்போதுன்னு தெரியல இப்ப வந்து உச்சநீதிமன்றம் பதில் சொல்ல தான் போறாங்க இங்க வாங்க கடைசியில ஓட்டு எண்ணாங்க ஆமாதான் ஆமா ஆத்மிக்கு இன்னொரு பக்கம் இது உச்சநீதிமன்றம் என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்க்கணும் இன்னொரு விஷயம் என்னன்னா மோடி பத்தி பேசிட்டு இருக்கோம்ல இந்த ஜனவரி இருபத்தெட்டுல இருந்து பிப்ரவரி இருபத்தொம்போது இந்த ஒரு மாசத்துக்குள்ள மூ ஒரு நாளைக்கு ஒரு கோடி செலவு பண்ணி மோடியை விளம்பரப்படுத்தியிருக்காங்களாம் முப்பது நாளைக்கு முப்பது கோடி செலவு பண்ணிருக்காங்க கூகுள் டிரான்ஸ்பரன்சி டேட்டா சென்டர் அவங்க வந்து டிரான்ஸ்பரண்டா வெளியே போட்டு காமிச்சிருக்காங்க அந்த டேட்டா வெளியா இருக்கு இந்த முப்பது நாள்ல பிஜேபி முப்பது கோடி செலவு பண்ணி குறிப்பா வட இந்தியால ஹிந்தில நிறைய வந்து ஆட் கொடுத்துருக்காங்களாம் மோடியோட அந்த வளர்ச்சி திட்டங்கள் மோடி ஆடா மோடி ஜெய்தான் ஆட் பண்ணுவாங்க அந்த இருநூத்தி ரூபாய்க்கு ஒரு மொபைல் எல்லாம் விளம்பரம் பண்ணாங்க அது வரல மோடி தான் மோடி ஜெய்தான் மோடிக்கு விளம்பரம் தேவைப்படுதா தேவைப்படுது போல வட இந்தியா விஸ்வகுருவுக்கு வந்த சோதனை ஆமா அவருக்கு ஏன் தேவைப்படுதுன்னு தெரியல வட இந்தியால பாப்புலரான தலைவர்ன்றாங்க ஆனா தென்னிந்தியால வந்து அதை பண்ணல அவங்க தென்னிந்தியா இவங்க இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா கூட பார்க்க மாட்டாங்க இவர் ஃபோட்டோவை அதனால தான் வட இந்தியாவை மட்டும் டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க தேர்தல் நெருங்கிறதுனால எல்லா கட்சியிலையும் எனக்கு சீட்டு வேணும் எனக்கு சீட்டு வேணும்னு அடிச்சுக்கிறாங்க பிஜேபியில் வந்து எனக்கு சீட்டு வேணாம் எனக்கு சீட்டு வேணாம்னு ஒவ்வொரு ஓடிட்டு இருக்காங்க அப்போ அடுத்த முறை ஆட்சி பிடிக்க போறாங்க ஏன் வேணாங்கிறாங்க அதுதான் என் மக்கள் பணியில் ஈடுபட இஷ்டம் இல்லையா அவங்களுக்கு அப்படிதான் போல ஆனா இது பட்டியல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே கௌதம் கம்பீர் அப்புறம் அந்த ஜெயந்த் சின்ஹா அவங்கெல்லாம் வந்து எனக்கு அரசியல் வந்து விலகிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க நம்ம கூட சொல்லிருந்தோம் அவங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு போல டீசெண்டாக விலகிறாங்கன்ட்டு இப்போ அந்த டெல்லியோட சாந்தினி சவுக் அந்த தொகுதியோட எம்பி அவருமே வந்து எனக்கு சீட்டு கொடுக்கல அவருக்கு அதனால நானும் அரசியல்ல இருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலே விலகிறாங்க கிளம்பிட்டா அப்படி ஆமா ஹர்ஷவர்தன் அவர் கிளம்பிட்டாரு முன்னாடி அடிபட்டாரு இந்த கோவிட் சமயத்துல அவர் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தாரு அடி நடிச்சாங்க எல்லாரும் போட்டு மோடி வந்து எல்லாத்துக்கும் காரணம் இவருதாங்கன்னு சொல்லிட்டு அவரை விளக்கி விட்டாங்க ஆமா அப்பயும் வந்து நூல்ஸா இருந்தாரு இப்ப வந்து சீட்டு கொடுக்காததுனால டாடா பாய் டாட்டா ஒரு டெல்லியில சிஎம் கேண்டிடேட்லாம் இருந்தவர் இருந்தவரு இப்ப வந்து எதுவுமே இல்ல எனக்கு வேணாங்க நான் போறேன் கிளம்பியிருக்காரு சரி இந்த நூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர் அறிவிச்சாங்கல்ல வந்து குஜராத்தோட முன்னாள் துணை முதல்வர் நிதின் பட்டேலுக்கு மெக்சனா தொகுதியில கொடுத்திருந்தாங்க அவர் இப்ப வந்து எனக்கு போட்டியிட விருப்பம் இல்லைன்னு அவர் விளையிட்டாரு அதே மாதிரி மேற்கு மேற்குவங்கத்துல அசன்சோல்ல பவன் சிங்னு ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்திருந்தாங்க அவர் வந்து எனக்கு வேணாம் விருப்பம் இல்லைன்னு சொல்லி போயிட்டாரு மூணாவதா ஒருத்தர் வந்து யூ பாராபங்கி அந்த தொகுதியோட சிட்டிங் எம்பி அவரு உபேந்திரா அப்படின்ட்டு அவர் என்ன அவரோட அந்த ஆபாச வீடியோ ஒன்னு வைரல் ஆயிட்டு இருக்கு சமூக வலைத்தளங்கள்ல அதனால அவரும் வந்து இல்ல நான் போட்டியிடல அப்படின்னு சொல்லி அவருமே விலகி இருக்காரு இப்படி ஒவ்வொரு ஆளா வந்து விலகி போயிட்டே இருக்காங்க அதனால எதிர்க்கட்சிகள் வந்து என்னங்க ஓடிட்டே இருக்காங்க அப்படின்னு ஓட்டாரம் அகிலேஷன் அதெல்லாம் கிண்டல் பண்றாரு ஆட்சி பிடிக்க போறாங்கறாங்க எல்லாரும் கண்டு கண்டு ஓடுறாங்களே பிஜே பின்னு கட்சி ஆயிடுச்சு பாத்தீங்களா பயப்படுறாங்கங்கிறாங்க எதிர்க்கட்சிகள் எல்லாருமே அவர் ஆனா பிஜேபியோட மூலம் பாக்கிறமே கொஞ்சம் ஜர்க்கன மாதிரிதான் இருக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்காங்க போல பேஸ்மெண்ட் கொஞ்சம் வீக்கு ஆனால் பாடி ஸ்ட்ராங்குங்கிற மாதிரி கொஞ்சம் வீக்கா தான் ஆடிக்கிட்டு இருக்கு ஆமா ஆனால் தான் பாக்கணும் இதுல என்னன்னா மோடி வந்து அடுத்த பத்து நாட்களுக்கு வந்து ஷெட்யூல் பண்ணி வச்சிருக்காங்க எங் எங்க மாவட்டத்துக்கு மாநிலத்துக்கு போறாரு என்ன திட்டம் தொடங்குறாருன்னு ஒருவேளை அதுக்குள்ள தேதி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க தேர்தல் தேதி பத்து நாளைக்கு வராதுன்னு நினைக்கிறேன் வராதா எப்படி அதை எப்படி அவங்களுக்கு தெரியாது சரி அவங்களுக்கு தெரியாதுப்பா இருந்தாலும் ஒரு குத்தமிக்கா போடுறதுதான் ஏன்னா மக்கள் நல பணிகள்ல போனமான இருப்பாங்க இப்ப கூட பிரதமர் மோடி மதுரைக்கு வந்துட்டு போனாரு அஞ்சு வருஷமா நடக்காத அந்த அடிக்கல் நாட்டு கிளம்புனாருல ரொம்ப கட்டுமான பணிகள் தொடங்கியிருக்காங்க ஆனா என்னன்னா எந்த எம்எல்ஏவோ அங்க மக்கள் பிரதிநிதி யாரையும் கூப்பிடவே இல்லை எல்என்டி நிறுவனம் சில அதிகாரிகள் மட்டும் உட்காந்து பூஜை போட்டிருக்காங்க என்னடா அது அப்படின்னு பாக்குறப்ப யாருக்குமே தெரியாம ரகசியமா வேற அதை பண்ணிருக்காங்க அதை இல்ல நான் என்ன நினைச்சேன் கட்டுமானம் பண்ணணும்னா ரெண்டாவது செங்கல் வந்துருச்சு போலன்னு பார்த்தா இப்பதான் அங்க உள்ள புல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க ஆமா ஒரே ஒரு ஜேசி மட்டும் வந்து நின்று இருக்காங்க ஒரு ஜேசிபி வச்சு எப்படி எய்ம்ஸ் கட்டுவாங்கன்னு தெரியல ஆமா மொத்தம் எட்நூத்தி எழுபது படுக்கைகள் ஒரு முப்பத்தி ஐந்து ஆயுத படுக்கைகள் முப்பத்தி மூணு மாசத்துல கட்டு முடிக்க போறாங்களாம் ஏஜியா தான் குறிச்சிருக்காங்க முப்பத்தி மூணு மாசம் டார்கெட்டு அதெல்லாம் கட்டி முடிச்சு நாங்க மதுரைக்கு எய்ம்ஸ் கொண்டு வந்து தீர்வுங்குறாங்க காரங்க ஏன் இந்த அஞ்சு வருஷம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க தூங்கிக்கிட்டு இருந்தீங்களா ஆமா ப்ரோ அதுதான் வந்து சூவே மதுரையோட எம்பி அவருமே சொல்றாரு ஒரு திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினதுக்கும் அதோட வேலையை ஆரம்பிக்கிறதுக்கும் அஞ்சு வருஷம் கேப் விட்டது இப்போ தேசமே பார்த்துட்டு இருக்கு அதை அப்படின்னு சொல்லியிருக்காரு தேர்தல் நேரத்தில் ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்காங்க பாஜக இது வந்து எய்ம்ஸ் கட்ட போற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்கிற மாதிரி அவர் சொல்றாரு இன்னைக்கு பத்தியா சென்னை ராமநாதபுரத்துல என்ன விசாரணை நடைபெற்றிருக்கு பல இடங்கள்ல ஆமாம் அந்த பெங்களூரில் ரா ராமேஸ்வரம் காஃபே அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு குண்டுவெடிப்பு நடந்தது அதை ஒட்டி வந்து என்னையையும் விசாரிச்சுட்டு இருந்தாங்க அது தொடர்பான சோதனை தான் ராமநாதபுரத்திலையும் இங்கே சென்னையிலையும் வந்து பல்வேறு இடங்கள்ல என்னைய சோதனை நடத்திட்டு இருக்காங்க ராமேஸ்வரம் பேர வச்சு லிங்க் பண்ணாங்களா இல்ல எதுவும் ஆதாரம் கிடைச்சிருக்கான்னு தெரியல புரட்சி தமிழர் அவங்களுக்கு புரட்சி புரட்சி தமிழர்னா சும்மா கிடையாதுன்னு ஒருத்தர் கிளம்பியிருக்காரு யார் அவர்னா சிவகங்கை அதிமுகவோட ஒன்றிய செயலாளர் முன்னாள் அமைச்சர் பாஸ்கரனோட மகன் கருணாகரன் இவர் என்ன பேசியிருக்காருன்னா அதிமுக கூட்டத்துல புரட்சி தமிழர்னா சாதாரண ஆள் கிடையாது அவர் பத்து பேரை அடிச்சு டான் ஆகல அவர் அடுத்த அடிச்ச பத்து பேருமே டான் அப்படின்னு அந்த கேஜிஎஃப் டைலாக தூக்கிட்டு வந்திருக்காரு வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படி சொல்ல கூடாது அவர் ஒருத்தரை காலாரி விடல ஒரு காலவாரி விட்ட பத்து பேரு டாக்டரா அவர் ஒருத்தர் காலுக்கு சரி ஓகே ஒருத்தர் கிட்ட போய் கால்ல விழுகல பல பேர்ட்ட விழுந்திருக்காருன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க இங்க திமுக காலை விழுந்தாலும் கால வாரி விடுவாரு ஆமா விட்டுருக்காரு ஓபிஎஸ்ஏ சொல்றாரு நம்ம ஒன்னு சொல்லலையே ஓபிஎஸ் சொல்றாரு இவர் என்ன சொல்றாருன்னா பத்து பேருன்னு சொல்லிட்டு நாலு பேர் தான் சொல்றாரு அவர் வந்து யார் யார அடிச்சிருக்காரு அப்படின்னா சசிகலாவையும் தினகரனையும் ஓட ஓட அடிச்சிருக்காரு ஓபிஎஸ் காலியே பண்ணிட்டாரு அடுத்து அவர் காலி பண்ண போறது யாரு அப்படின்னா இந்த இடம்தான் முக்கியமான இடம் மோடி மோடி அப்படின்னு இத கேட்ட கெடப்பாடையே ஏம்பாடே கூத்தூர் எக்காவது மோடி பத்தி பேசிருவச் ஏன் அப்படி பட்டிருக்கியே ஆமா அதுல அவர் கடைசி அவர் பஞ்சு வச்சுதான் முடிச்சிருக்காரு பேச்சை இங்க தாமரை மலருதோ இல்லையோ ரெட்டலை வளர்ந்தே தீரும் அப்படின்னு இருக்காரு இந்த எப்படி வளரும் ஏன் அவருக்கு வளரணும் ரெட்டையில வந்து அப்படி வளர்த்துகிட்டே போகணும் அப்படின்ட்டுருக்காரு இதெல்லாம் வந்து சிவகங்கையில் இத்தனை நாளாக வந்து பாஜக இருந்தாங்க போன வருஷம் ஹெச் ராஜா நின்னார் எல்லாம் இருந்தப்போ ஹெச் ராஜாவுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க இப்போ வந்து கூட்டணி இல்லைல்ல நமக்கு கேட்டு பார்ப்போன்னு கூவுறார் போல கொஞ்சம் ஓவரா கூவிட்டாரு கொடுத்த காசுக்கு மேல கூற பொய்யால ஆனா என்ன அவன் மோடி சொன்னார்ல இதை கேட்டதுனால சீட்டு கொடுக்க மாட்டாங்கல அவரு கோத்தா உடுற கூடுறதுக்கிட்டு அப்படின்னு சொல்லி நடக்கும் இன்னொரு விஷயம் என்னன்னா அதிமுக வந்து அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க இப்போ யாருன்னா புதிய தமிழகம் கட்சியோட தலைவர் கிருஷ்ணசாமியோட இன்னைக்கு முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார் தங்கமணி வேலுமணி போய் பேசியிருக்காங்க ஒத்த சீட்டுக்கா ஒத்த சீட்டு தான் போல அவர் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காரு

ஒவ்வொரு தொகுதியில நான் ரெண்டு முக்கியமான தலைவர்களை அனுப்ப போறாங்களாம் அந்த தலைவர்கள் அந்த நிர்வாகிகூட எல்லாம் பேசி யார வீட்டான கேண்டிடேட்டு யாருக்கு மக்கள் அதைன்னு பேசி முடிவு பண்ணி அதை வந்து பட்டியல் போட்டு தலைமைக்கு அனுப்பப் போறாங்கன்னா தலைமை வந்து அறிஞ்சி போகலாம் ஓகே அதாவது நாற்பது தொகுதிக்கும் ரெண்டு ஒரு ஒரு தொகுதிக்கும் ரெண்டு தலைவர்னா எண்ப முக்கியமான தலைவர் ஆனால் நாளைக்கே தான் முடிக்கப் போறாங்களா அதான் ஹைலைட் ஏன்னா ஜனநாயகம் இருக்கா அந்த கட்சியில ஆனா நாளிதழ் கேட்கற ஒரு மாசம் ப்ராசஸ் இது எல்லாமே ஆனா உடனடியா செயல்படுத்தி முடிக்கிறாங்க ஒவ்வொரு மைட்ல எல்லாம் சொல்லி அனுப்புறதா ஆனா வந்து எண்பது முக்கிய தலைவர்கள் இல்லையே அப்புறம் நாற்பது தொகுதிக்கும் ரெண்டு கட்ட நமக்கு பேர் தெரியாதான் கேட்டா கட்சியில அப்படிதான் சொல்றாங்க உங்களுக்கு தெரியாதுங்க சரி ஆமா ஆனா வந்து அந்த நேத்து மாநாடு தாமரை மாநாடு அதுக்கு அலைகடல் பொதுக்கூட்டம்னு ஒரு பேர் வச்சிருந்தாங்க திரண்டு அப்படியே சென்னையே வருங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க கூட்டம் வந்திருந்தது அங்கே வந்து மோடி பேசும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா பதினாறு வயசுல நான் வீட்டை விட்டு ஓடி வந்தேன் எதுக்காக வந்தேன் உங்களுக்காக தான் வந்தேன் மக்களுக்காக ஒரு யோகி மாதிரி வாழ்ந்து இன்னைக்கு பிரதமராக நிற்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு ஆனால் பதினாறு வயசுல ஓடி வந்தவர் ரெண்டு டிகிரி படிச்சிருக்காரு பார்த்தீங்களா குஜராத் யூனிவர்சிட்டி ஏதாவது பார்ட் டைம் வேலை பார்த்துருப்பாரு வெளிநாடுகள்லாம் போறவங்க நிறைய பார்ட் டைம் வேலையெல்லாம் போவாங்க

இங்க தமிழ்நாட்டுக்கு நான் வளர்ச்சி தரேன் அப்படின்னு இருக்காரு பண்ணி பத்து வருஷம் என்ன எடுக்க வேண்டியது இன்னமா தோண்டிட்டு இருக்கீங்க சொல்லிட்டே இருக்கீங்க அதுல வேற புது பேர் வச்சிருக்காரு இந்த கூட்டணி இந்தியா கூட்டணின்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்களா அவர் என்ன பேசுறாருன்னா இந்தி அவ்வளவுதான் ஏக்கு வந்து அலையன்ஸ் தானே இண்டி அலையன்ஸ் அப்படிங்கறது அலையன்ஸ் இந்தியான்னு அவங்கள சொல்ல மாட்டாரா அந்த இந்தி குடும்பத்துக்கு வந்து எனக்கு குடும்பம் சொல்றாங்க ஆனா நான் மக்கள் தான் என் குடும்பம் அப்படிங்கறத திரும்ப மக்கள் குடும்பம் அப்படின்னா மணிப்பூர் அவங்க மக்கள் கிடையாதா அவங்க குடும்பத்துல ஒருத்தவங்க கிடையாதா வேலையில இளைஞர்கள் அவங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு கிடையாதா இங்க இவெல்லாம் வந்தப்ப நம்மளும் அவங்க குடும்பம் ஒரு கிடையாதா இப்ப தூத்துக்குடியிலேயே வந்திருக்காரு சென்னைக்கு வந்திருக்காரு ரெண்டு ஏரியாவும் பயமாக பாதிக்கப்பட்டது இத்தனை ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் அது ஆமாம் ஆனால் வந்து ரெண்டு மாதம் கழிச்சு வந்திருக்காரு இதில் வந்து தமிழ்நாடு மாநில தலைவர் வந்து ஒரு புலித்தோல் மாதிரி சிறுத்தை டிசைனில் ஒரு போ ஏதோ போர்த்தி இருந்தாரு அதுக்கு ஒரு கதை வேற சொல்லியிருக்காரு ஏன் அப்படின்னா அவர் வந்து உயிரினங்கள்கிட்ட கூட அன்பாக இருக்காரு பிரதமர் மோடி ஆடு ஆடு மாடு எல்லாம் அன்பாக இருக்கார்ல அதனால வந்து சிறுத்தைகளோட எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த டிசைன் நான் வாங்கியிருக்கேன் புளி கூட பிடிக்கும் ஒரு மயில் கூட பிடிக்கும் ஆமா பிடிக்கும் அதெல்லாம் வந்து சீமான் எனக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு இருக்காரு இன்னொரு பக்கம் வந்து திமுக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்குது சின்ன சின்ன கட்சிகள் கூட முடிச்சா கூட இன்னும் வந்து காங்கிரஸ் கூட முடிவாகல மதிமுக கூட முடிவாகல முடிவாகல திருமாவளவன் வந்து திமுக கூட்டணி தான் உறுதியா இருக்கும் இருந்தா கூட ரெண்டு தொகுதி ஒரு பொது தொகுதி கேக்குறாங்க அதான் வந்து நீங்க ஒரு தொகுதி ஒரு போகுதி என்ன கொடுக்கறாங்க திமுக இருந்து உடன்படாம கொஞ்சம் இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கு அதே மாதிரி மதிமுக மகனை கொண்டு வரணுங்கிறதுல கங்கன கட்டிக்கிட்டு இருக்காரு வைக்கோ நானும் எம்பி என் மையனும் எம்பி ஆகுதான் நல்லா இருக்கும் கட்சிக்கு ஒரு இது இருக்கும் அது அதுவும் பம்பரம் விட்டே ஆகணும் பம்பரம் சின்னதா தான் கேட்டுட்டு அதுவும் ஈரோட்ல பம்பரம் மாட்டாரா அவங்க என்ன சொல்றாங்க ஆல்ரெடி நீ ஈரோட்ல தான் பம்பரம் விட்டுருக்கீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வம்பரம் கொடுக்கணும் இல்ல இல்ல அங்க வம்பரம் இப்போ சுத்தாது நாங்க விருதுநகர்லயோ திருச்சியிலதான் வம்பரம் விடுவோம் கங்கனை கட்டிட்டு இருக்காங்க அது வந்து திமுக பிடிக்கலையா ஏன் அப்படி பண்றாங்க இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மதிமுக தேர்தலில் புறக்கணிச்சாங்க அதிமுக கூட்டணி வந்து இதே மாதிரி கொஞ்சம் பேசி கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்பட்டு அந்த தேர்தலே புறக்கணிச்சாரு அந்த மாதிரி முடிவு எடுத்துட்டு வர கட்சியோட பேசிக்கிறாங்க அந்த மாதிரி முடிவு எடுத்து கட்சியே இருக்காது அதனால அவர் வழி இல்லாம திமுக சொல்ற கேட்டுதான் நிலமையில போயிருக்காங்க காங்கிரஸ் அவங்க வந்து டபுள் டிஜிட்டல கேட்டுட்டு இருக்காங்க அவங்க சிங்கிள் டிஜிட் கமலுக்கு சேர்த்து ஒன்பது தான் சொல்றாங்க போய்கிட்டு நீங்க வந்து முதலமைச்சரே பங்கு பங்கெடுத்திருக்காரு அதுல நம்ம தொகுதி பங்கீட்டுல வந்து பங்கெடுத்திருக்காரு இன்னொரு பக்கம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து அந்த சனாதனத்தை ஒழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்லாம் பேசினார்ல அதை பத்தி பீகாரு ஜம்மு காஷ்மீர் மகாராஷ்டிரான்னு பல வட மாநிலங்கள்லயும் வந்து வழக்கு போட்டிருந்தாங்க கர்நாடகாவில கூட ஒரு வழக்கு இருந்தது இப்போ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போய் எல்லாத்தையும் ஒரே வழக்கு ஆகணும்னு அங்க ஒரு மனு போட்டிருந்தாரு அதுல வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம்னா நீங்க கருத்து சுதந்திரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கீங்க நீங்க சாதாரண நபர் கிடையாது ஒரு அமைச்சருங்கிறத போது கேர்ஃபுல்லா பேச அதோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும் நீங்க பேசியிருக்க கூடாதுங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ்மே கொடுத்துருக்காங்க அதுக்கு வந்து உதயநிதியோட வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா நாங்க வந்து இப்ப இந்த வழக்கை எதிர்கொள்ள முடியாதுன்னு நாங்க சொல்லவே இல்லை எதிர்கொள்ள என்னோட கட்சிக்காரர் வந்து தயாரா இருக்காரு இதெல்லாம் ஒரே வழக்கா ஆக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு ஓகே பார்ப்போம் அதே மாதிரி இந்த சனாதனம் பத்தி பேசுறப்ப சனாதனம் அந்த வார்க்கு வார்த்தை கேட்டாலும் யாரு ஞாபகம் ஒரு ஆளுநர் தான் ஞாபகம் எங்கே போனாலும் அததான் பேசுவாரு அவருக்கு அந்த ஸ்கூல்ல ஒவ்வொருத்தரும் ஒரு சப்ஜெக்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் மேக்ஸு பிசிக்ஸு கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி ஸ்கூலுக்கு சனாதனத்துலயே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு போல இருக்கு படிச்சாரா சனாதனம்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கா தெரியல அவரோட அப்படித்தானே கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு எங்க போனாலும் இதுதான் காலேஜுக்கு போனாலும் சனாதனம் தான் இங்க ஆளுநர் மாளிகையில் எந்த மீட்டிங் போனாலும் சனாதனத்தை உச்சரிச்சிருவாரு இப்போ என்ன சொல்றாரு கால்டுவெல் தான் தமிழ்நாட்டை இந்தியாவுக்கு எடுத்துட்டாரு அவர் ஜி அந்த போப்புக்கு கால்டுவெல்லுக்கு எல்லாமே வந்து இங்க இருக்கிற வரலாறே தெரியாது அவங்க வந்து படிக்காமலே இஷ்டத்தை எழுதியிருப்பிருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு எல்லாமே புனைவு தான் எல்லாமே பொய்கள் தான் சொல்லியிருக்காரு அதெல்லாம் தாண்டி என்னன்னா ஐயா வைகுண்டர் வந்து சனாதனத்தை தூக்கி முடிக்கிறது தான் போராடினாரு பேசி இருக்காரு அரசியல் தலைவர்களும் சரி இப்ப என்னன்னா அந்த சாமி தோப்புல இருக்க ஐயா வைகுண்டர் வழி வந்த அந்த அடிகளார் பிரஜாபதி அடிகளார் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா சனாதனத்துக்கும் இவருக்கும் ஐயா வைகுண்டருக்கும் சம்பந்தமே இல்லை ஒரு சாதி மதம் இனம் மொழி ஏன் ஆண் பெண் பேதம் கூட இல்லாம ஒரு சம இதை தான் கொண்டு வரணும்னு நினைச்சாரு அப்படி சமத்துவம் பேசினவரை வரலாறே தெரியாம வரலாற திருச்சிக்கிட்டு இருக்காரு ஆளுநர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது சனாதனத்துக்கும் வைகுண்ட இருக்கும் அவர் சமத்துவத்தை போதிச்சவர் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கும் அவர் சம சமத்துவத்தை யார் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து சனாதனம் பண்ணிடுறாரு வள்ளலார் அப்படி தான் சொல்லியிருந்தார் உச்ச நட்சத்திரம் சனாதனத்தோட உச்ச நட்சத்திரம் வள்ளலார் வள்ளலார் எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சிட்டு அந்த காலத்துல சாதி இருந்தப்ப எல்லாம் ஜோதி தான் வந்து கடவுள் எல்லாரும் வாங்க சாதி மதம் வேதம் எல்லாம் வாங்கன்னு சொன்னாப்ல உச்ச நட்சத்திரம் அவரு அல்ல இன்னொன்னு சொல்றாரு ஏற்றத்தாழ்வே இந்தியாவில் இல்லவே இல்லையா அந்த பிரிட்டிஷ்காரங்க வந்த பிறகுதான் ஏற்றத்தாள் வந்து ஏற்பட்டுச்சு அப்போ வந்து கிறிஸ்டியானிட்டியே பெரிய அளவுல பரப்புனாங்க அதுக்கு பிறகுதான் ஏற்றத்தாள் வந்தது அதுக்குன்னு எனக்கு கிறிஸ்டியானிட்டி பிடிக்காதுன்னா இயேசு பிடிக்காதுன்னா எனக்கு எல்லாருமே பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு பிடிக்கும் இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு மொயண்ட் வை சத்தமா கேட்கிற மாதிரி தான் ஆமா ஆனா கால்டுவெல்லுக்குமே இங்க பதிலடி வந்து எல்லாருமே கொடுத்துட்டு இருக்காங்க ஆமா பல கருப்பையுமே சொல்லியிருக்காரு இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல இருக்காரு ஆளுநருக்கு எதிராக ஜாபர் சாதியோட வீட்டை வந்து என் சிபி ஒட்டிட்டு போனாங்க நோட்டீஸ் விட்டிட்டு போனாங்க பூட்டெல்லாம் போட்டு போனாங்க இப்போ அவங்க ஜாபர் சாதியோட அம்மா அவங்க வந்து முன்னாடி ஒரு நாள் வந்து போட்டோ எடுத்துட்டு மட்டும் போனாங்களாம் அதுக்கு அடுத்த நாள் வந்து பூட்டெல்லாம் அவங்க ஒரு ஸ்பெஷல் ஒரு பூட்டை போட்டு அங்க வந்து கிழிச்சுட்டு தான் போயிருக்காங்க இப்ப அவங்களும் விசாரணை வரையில கொண்டு வரலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்களா இப்போ அவங்க எங்கிருக்காங்க ஒரே ஆட்டோலாம் வந்துருக்காங்களா ரெண்டு ஆளுமே ஆமா இப்ப வந்து யார் போட்டோ எடுத்து அனுப்புறாங்கன்னா யாருக்கு அனுப்பியிருப்பாங்க தெரியல யார் யாரு சிக்க போறாங்கிறது தெரியல அதே மாதிரி ஜாஃபர் சாதிக்கோட தம்பி முகமது சலீம் அவர் வந்து சென்னையில பொறுப்புலையுமே இருக்காரு நிர்வாகியா இருக்காரு மண்டல துணை தலைவரா அவரை வந்து கட்சியில இருந்து நீக்கி இருக்காரு திருமாவளவன் இவரையும் தேடிட்டு இருக்காங்க இந்த போதை பொருள் பிரிவு வந்து இவரையுமே தேடிட்டு இருக்காங்க சாதிக்கு ரெண்டு சகோதரர்கள் ஒண்ணு வந்து முகமது சலீம் மொய்தீன் ரெண்டு பேரும் இப்ப மூணு பேருமே இருக்காங்க வெளிநாடு ஒரு பேச்சு கூட இருக்காங்க தென் மாநிலங்கள்ல உள்ள கர்நாடகா தமிழ்நாடு ஆந்திரா ஆந்திரா விட்டுருவோம் கேரளா இந்த மூணு மாநிலங்களும் மத்திய அரசை கடுமையாக எதிர்த்துட்ருக்காங்க சித்தராமையா காங்கிரஸ் முதல்வராக இருந்தாலும் அவர் வந்து கடுமையாக எதிர்த்துட்ருக்காரு பாஜக அரசை ஆனால் ரேவந்த் ரெட்டி நேற்று தெலுங்கானா வந்த பிரதமரை வந்து மேடையிலே வச்சுக்கிட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நான் மத்திய அரசோட திட்டத்தெல்லாம் எதிர்த்து போக மாட்டேன் எனக்கு வந்து எப்படின்னா அவர் வந்து ஒரு ஃபைவ் ட்ரில்லியன் எக்கனாமியை தான் அவரோட கோலா செட் பண்ணி வச்சுருக்காரு பிரதமர் அதுக்கு நானுமே அங்கே தெலுங்கானாவுமே பங்களிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு என்னோட மூத்த சகோதரன் அப்படின்லாம் மோடியை சொல்லியிருக்காரு இன்னொன்று என்ன சொல்லியிருக்காருன்னா குஜராத் மாடல் குஜராத் மாடலை தான் நம்ம தெலுங்கானா முன்னாடி வர முடியும் அப்படின்ட்டு இருக்காரு ராகுல் காந்தியை அடியே அடிச்சிட்டு இருக்காப்புல குஜராத் மாடலை இவர் வந்து அதுக்கு பிரைஸ் பண்ணியிருக்காரு எதுக்குண்ணா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துட்டு தான் ஆமா அது என்ன சொல்றாங்கன்னா கேசிஆர் வந்து ரொம்ப உங்களோட பகைச்சிக்கிட்டதுனால எந்த திட்டமும் இல்ல அந்த திட்டங்கள் எல்லாம் வர்றதுக்காக தான் அந்த மாதிரி புகழ்ந்து பேசுறாரு கேசிஆரே பிட்டின்னு தான் சொல்லுவாங்க இப்ப இப்படி சொல்றாங்க ஆனா வந்து மோடி வந்து வேற ஸ்கிரிப்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் கொஞ்ச நேரம் ஷாக்கி உட்காந்து இருந்தாரு குஜராத் மாடல பிஜேபிக்காரர்களே கொஞ்சம் போல போட்டாங்க இத்து வருஷத்துக்கு முப்பத்தி ரெண்டு பேருக்கு தான் வேலை கொடுத்தோம் எப்படி அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து இருந்தாரு தமிழிசை வந்து ரொம்ப ப்ரௌடா இருந்தாங்க என்னடா கை தட்டி சிரிக்கிறாங்க அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அக்கா சீட்டு கேட்டுருக்காங்க இல்ல எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்க ஒரு தலைவர் தலைவர் சூப்பர் சூப்பர் சூப்பர்

இருந்தால் கூட நான் வந்து பிஸியாக இருக்கேன் ஏன்னா பெங்களூரில் தண்ணி தட்டுப்பாடு இருக்கிறதுனால அந்த வழக்கெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிறேன் நான் முதல்ல மக்களுக்கு தண்ணீரை கொண்டு வர தண்ணீர் தட்டுப்பாடா குடிநீர் தட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு பெங்களூரில் இந்த செய்தி இந்தியாவுக்கு பெரிய ஒரு அவமானம் தான் ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு சுற்றுலா வந்த அந்த ஸ்பெயின் தம்பதி வந்து பைக்லேயே அறுபத்தி ஆறு நாடுகளுக்கு சுற்றுலா போயிட்டு வந்திருக்காங்க ஜார்க்கண்ட்ல டென்ட் அடிச்சுருந்தப்போ ஒரு ஏழு பேரால் அந்த பெண் வந்து பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க இப்போ வந்து ஜார்க்கண்ட் உயர் நீதிமன்றமே தானாக முன்வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க கடுமையாக நடனம் கொடுக்கணும் வராங்க இது சர்வதேச அளவுல இந்தியாவுக்கு மிகப்பெரிய கெட்டவை ஏற்படுத்தி இருக்கிறன்னா அறுபத்தி ஆறு நாடுகளுக்கு போனவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இந்தியாவுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை சிக்கிரிச்சு இந்தியாவில பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி கிளம்பி இருக்கு சர்வதேச அளவுல இது எப்படி மோடி அரசாங்கம் கையாள போறாங்கிற தெரியலனா மோடி வரைக்கும் வாயை அதை பத்தி மோடியும் சரி மோடியோட கவர்மெண்ட் சேர்ந்தவங்களும் சரி இப்போ ஆனா அந்த பெண்ணுடைய கணவரை கூப்பிட்டு ஒரு பத்து லட்ச ரூபா வந்து இழப்பீடாக வந்து மாநில அரசு ஜார்க்கண்ட் அரசு வந்து கொடுத்துருக்காங்க பட் இது பேரிழப்பு சீக்கிரம் வந்து குற்றவாளிகளை தண்டனை கிடைக்கணும் இன்னொரு விஷயம் வந்து இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவருக்கு வந்து புற்றுநோய் அப்படிங்கிற செய்தியுமே வந்திருக்கு ஆமாம் ஆதித்யா எல் ஒன் லான்ச் பண்ண அன்னைக்கு தான் அவருக்கு புற்றுநோய் கண்டுபிடிக்கப்பட்டது அதுக்கு முன்னாடி சந்திராயன் த்ரீ அதை லான்ச் பண்ணப்போ அவர் உடலில் கொஞ்சம் சிரமம்லாம் ஏற்பட்டுருக்கு அதனால் உடல் பரிசோதனை செஞ்சுருக்காரு அதில் தான் அவர் கேன்சருங்கிறது தெரிஞ்சிருக்கு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டாரான் சென்னை வந்து இப்போ முழு உடல் நலத்தோட நான் இருக்கேன் யாருமே நோயின்னா பயப்படாதீங்க நம்பிக்கை எதிர்கொள்ளுங்கிறத பேசி பேசுகிறது பயங்கர வைரல் ஆயிருக்கு மார்ச் ஒன்னே கலைஞரின் சன்னேன்னு சொல்லிட்டு ஸ்டாலினுக்கு பிரதான வாழ்த்து அடிச்சிருக்காங்க மூக்கு பழப்பாக இருந்தால் இப்படி தான் யோசிக்க தோணுன்னு டிஎம்கே தொண்டர்களை சொல்கிறாங்க போல டிவி ரிமோட் என்பது வெறும் ரிமோட் மட்டுமல்ல அந்த வீட்டில் அதிகாரம் யார் கையில் இருக்கிறது என்பதற்கான குறியிடும் ரிமோட் இல்லை வீட்டில் தேர்தல் பத்திரங்கள் குறித்த ஆவணங்களை சமர்ப்பிக்க ஜூன் முப்பது வரை கால அவகாசம் கோரியது எஸ்பிஐ தேர்தல் முடியும் வரை தானே ஆபீசர் நிறைய பேர் தேர்தல் பிரச்சாரத்துக்காக மட்டும் வந்திருக்கேன் வெள்ள பாதிப்பின் போது வரலன்னு குறை சொல்றாங்க ஆனா நீங்க கஷ்டப்படுறத பார்க்க முடியாம தான் நான் வரலன்னு நிறைய பேருக்கு தெரியாது சரி எப்படி ஒரு மனசுக்காரரா இருக்காரு அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா அவார்டு வந்திருக்கோம் ம் மனசுக்குள்ள பாடுறீங்க இந்த பாட்டு உண்டான வரும் அந்த வைப்பு வெளியே வரல இன்னும் பார்க்கவே இல்லை அதனாலதான் பார்த்ததுக்கு அப்புறம் போறப்பே வாம பண்ணிட்டு போறீங்க நீங்க போறீங்க இந்த படத்துக்கு வாம போட போறீங்க வாம பண்ணிட்டு போவோம் ஆனா ஒண்ணு சொன்னீங்கல்ல அப்படி தெரியாது கேள்வி வந்துருக்கோம் நேத்தனா லீவ் போட்டான்ட்டு அது டூர் போறதெல்லாம் லீவ் தரல டூர் போறோம்னு சொன்னா கொடுக்க மாட்டாங்க சரி ஓகே அதனால பிரதமர் மோடிக்கு வந்து விருது கொடுத்துடலாம் என்ன விருது அப்படின்னா எஸ்பிஐ அவங்க காலவாசம் கேட்டிருக்காங்க அவங்க வந்து கொஞ்சம் ஸ்லோவா கொஞ்சம் கரெக்டா வெளியிடணும் அவ்வளவு டைம் தேவைப்படுது அவங்க தப்பா ஏதாவது தப்பா வந்துச்சுன்னா எஸ்பிஐ கிட்ட போய் வந்துடும் நீ இதுலயே நீ யார டைம் எப்படி பேங்க்ல அக்கௌண்ட் போட்டுலான்றதுனால அவ்வளவு கான்சியஸா நாலு மாசம் கேக்குறாங்க ஆஹ் மூடி நிறைய பேர் கூட சொல்றாங்க அது சம்பந்தம் இல்லை மூடி என்ன ஏன் குரு குருன்னு பாக்குறாங்கிற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க நம்மளே ஏன் பாக்குறாங்க நமக்கு என்ன சம்பந்தம் அது ஒரு தன்னாட்சி அமைப்பு நம்ம ஒரு ஆட்சியில் ஆட்சியாளர் என்னப்பா அது குருகுருன்னு குருன்னு அவரு ஓகே அதனால அதே நம்ம சொல்லிடும் ஏன்னா பிஜேபி தலைவர் யாரும் வாயை திறக்கல ஏன்னா அது வேற நாங்க வேற அப்படிங்கிறாங்க அதனால குரு குருன்னு பாக்காதீங்க விருது கொடுத்துட்டு விடைபெறலாம் நன்றி வணக்கம் நன்றி